நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்கே வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Non Stop News Tamil ல இந்த வார சினிமா திரைமச்சில் நாம பார்க்க போகிற படம் கார்டியன். சிறு வயதில் இருந்தே எதை செய்தாலும் தவறாக முடிவதால் தான் அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று நாயகி நினைத்து கொண்டிருக்கும் ஹன்சிகாவின் வாழ்வில் திடீர் மாற்றம் நிகழ்கின்றது. கிடைக்காத வேலை அவருக்கு கிடைப்பதோடு அவர் என்ன நினைக்கிறாரோ அவை அனைத்துமே நடக்கின்றது. அவருக்கு அது நல்லதாக இருந்தாலும் மற்றவருக்கு அது தீமையில் முடிகின்றது. அதாவது ஒருவரை பார்த்து hansika நீ போய்விடுவாய் என்று சொன்னால் அடுத்த சில மணி நேரங்களில் அவர் உயிரிழந்து விடுகின்றார். இப்படி ஒரு சக்தி தனக்கு வந்திருப்பதை நினைத்து வருந்தும் hansika அதன் பின்னணி என்னவென்று தெரியாமல் குழப்பமடையும் நிலையில் அவருக்கு ஒரு அமானுஷ்யம் பின் தொடர்வதை அவர் அறிந்து கொள்கின்றார். அந்த அமானுஷ்யம் தான் தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்திற்கு காரணம் என்பதை தெரிந்து கொள்வதோடு சிலரை பழிவாங்க அந்த அமானுஷ்யம் தன்னை பயன்படுத்துவதையும் அவர் தெரிந்து கொள்கின்றார். அந்த அமானுஷ்யம் யார், எதற்காக அது ஹன்சிகாவை பயன்படுத்துகின்றது, யாரை கொலை செய்ய முயற்சிக்கின்றது என்பதுதான் படத்தின் மீதி கதை. கதையின் நாயகியாக நடித்திருக்கும் hansika முழு படத்தையும் தனி நபராக சுமந்திருக்கின்றார். படத்தின் ஆரம்பத்தில் அதிர்ஷ்டம் இல்லாதவராக நடித்து இறக்கப்பட வைப்பவர் இரண்டாம் பாதியில் பேயாக மிரட்டவும் செய்கின்றார். கே.ஏ. சக்திவேலின் ஒளிப்பதிவும் ஷாம்ஷி எஸ்ஸின் இசையும் கதைக்கு ஏற்ப பயணித்திருக்கின்றது. அமானுஷ்ய படங்களுக்கான ரெகுலர் ஃபார்மட்டில் கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்கும் குரு சரவணன் சபரியுடன் இணைந்து இயக்கவும் செய்திருக்கின்றார். காட்சிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் மூலம் ரசிகர்களை மிரள வைப்பதோடு தான் படத்தின் முதல் பணி. அத்தகைய பணியை மிக சிறப்பாக செய்திருக்கிறது படக்குழு. குறிப்பாக பேய் வரும் காட்சிகளில் ரசிகர்களை மிகவும் மிரள வைப்பதே இப்படத்தின் கதைக்களம். படத்தின் ஆரம்பத்தில் ஹன்சிகாவை அன்லக்கியாக காட்டிய விதமும் அதன் பிறகு நிகழும் அதிசயங்களும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி அடுத்தடுத்த காட்சிகளில் பழைய பாணியில் இருந்தாலும் படத்தை மிகவும் சிறப்பாக செய்து முடித்து மிரள வைத்திருக்கிறார்கள் படக்குழு. மொத்தத்தில் இந்த கார்டியன் படம் மிரட்டுகின்றது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க hansika motwani. Guardian படம் female centric women's day release ஆகுது. Press and media, as always உங்களுக்கு சப்போர்ட் வேணும். Rest, I think most of my colleagues have said everything. I need your blessings. Please come in the theater and watch the film. I'm very, very happy to be associated with this film. Nandri.